படத்தில் நிறைய மெட்டஃபர் எலமெண்ட்ஸ்லாம் இருக்கும். முக்கியமாக இந்த விஷுவல் ஸ்டோரி டெல்லிங்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்குன்னு பார்த்தோன்னா ஒரு தாத்தா பாட்டியோட கதையுமே இதில் வரும். அந்த தாத்தா பாட்டி வந்துட்டு அதில் அவங்க வீட்டு கீழே வந்து ஒரு நெஸ்ட் மாதிரி இருக்கும். ஆனால் அதில் எந்த பேர்ட்ஸுமே இருக்காது. ஒன்ஸ் இந்த தாத்தா பாட்டி ஃப்ரெண்ட்லியாக கொஞ்சம் க்ளோஸ் ஆகும்போது அந்த நெஸ்ட்டில் 2 பேர்ட்ஸ் இருக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஸோ அவங்க 2 பேரும் வந்துட்டு ஒரே வீட்டில் இதுக்கப்புறம் இருக்க போகிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்துட்டு அவங்க கன்வே பண்ணியிருப்பாங்க அந்த ஒரு இடத்துல. ஸோ இந்த ஒரு சுச்சுவேஷன் அந்த பேர்ட் கூட கம்பேர் பண்ணி காட்டின விதம்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த ஒரு சீன் மட்டும் இல்லை, இந்த படத்துல நிறைய இடத்துல வந்துட்டு இந்த மாதிரி கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி காட்டியிருப்பாங்க. அதெல்லாம் இந்த படத்துக்கு வந்துட்டு ஒரு முக்கியமான ப்ளஸ் பாயிண்டாக தான் அமையுது. லைஃப் கூட நிறைய விஷயங்களை வந்துட்டு கனெக்ட் பண்ணி காட்டியிருப்பாங்க. ஸோ ஸ்கிரிப்ட் வைஸ் இந்த படம் வந்துட்டு ரொம்பவே ஸ்ட்ராங் தான். இந்த படத்தை அடிச்சுக்கவே முடியாது கண்டிப்பாக. அதே மாதிரி இந்த படத்தில் நிறைய கனெக்டிங் எலமெண்ட்ஸ் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பார்த்தோம்னா இந்த சமுத்திரகனி சுனைனா அவங்க வந்துட்டு இருக்கிற அந்த ஃபிளாட் நம்பர் வந்துட்டு அதில் டோர் நம்பர் 6 தான் இருந்துட்டு இருக்கும். அது வந்துட்டு எது கூட வந்துட்டு அவங்க கனெக்ட் பண்ணியிருப்பாங்கன்னா, சுனைனா ஒன்ஸ் பேசும்போது அவங்ககிட்ட சொல்லுவாங்க, என்னை விட நீங்கள் 6 வருஷம் அதிகமாகவே இந்த உலகத்தை பார்த்துருக்கீங்க அப்படின்னு அவங்க சொல்லும்போது இவங்களோட சமுத்திரகனி வந்துட்டு 6 வயசு பெரியவர் அப்படிங்கிற அந்த ஒரு ஏஜ் டிஃப்ரென்ஸை வந்துட்டு இந்த ஒரு கனெக்டிங் எலமெண்ட்ஸில் வந்து கம்யூனிகேட் பண்ணியிருப்பாங்க. இது மட்டும் இல்லை, படத்தில் இப்படி நிறைய கனெக்டிங் எலமெண்ட்ஸ் இருக்கும். 4 கதையை 4 செக்மெண்ட்டாக பிரித்து எந்த ஒரு விஷயத்தையுமே எது கூடயுமே சொதப்பாமல் அவ்வளவு நீட்டாக காட்டுறதுலாம் அவ்வளவு ஈஸி கிடையாது. அதில் இவங்க பெஸ்ட்டாக தான் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அதே மாதிரி இந்த படத்தில் வந்துட்டு ஒரு பப்பி லவ், அதாவது ஒரு நார்மலாக குப்பை அள்ளுற ஒரு சின்ன பையனுக்கும் ஒரு பணக்கார வீட்டை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கும் ஏற்படுற ஒரு காதல், இல்லைன்னா ஒரு இன்ஃபாக்சுவேஷன் நம்ம சொல்லலாம் அந்த ஒரு காதல். அதுக்கப்புறம் ஒரு கப்பிள்ஸ்குள்ள இருக்கிற காதல், வயசானவங்களுக்குள்ள வர ஒரு அழகான காதல், அப்புறம் இந்த நார்மலா இந்த 20 வயசுக்கு மேல ஏற்படுற ஒரு வாலிபனுக்கும் ஒரு சாதாரண ஒரு பெண்ணுக்கும் ஏற்படுற ஒரு காதல், இப்படி இந்த 4 லவ் ஸ்டோரியுமே வந்துட்டு மெர்ஜ் பண்ணி காட்டியிருப்பாங்க. இதுல வர இந்த 4 லவ் ஸ்டோரியுமே ரசிக்கிற விதமா தான் இருக்கும். முக்கியமா எனக்கு இதுல இந்த தாத்தா பாட்டியோட லவ் வந்துட்டு எனக்கு வந்துட்டு பர்சனலா ரொம்ப பிடிக்கும். அந்த தாத்தா பாட்டியோட லவ், அப்புறம் இந்த சமுத்திரகனி சுனைனா இவங்க 2 பேரோட இந்த லவ்ல வந்துட்டு ஒரு மெச்சூர்ட் லவ் வந்துட்டு நம்மளால ஃபீல் பண்ண முடியும். ஆனா முன்னைக்கு எவ்வளவோ இப்போ பரவாயில்ல, இந்த மாதிரியான படங்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்குங்கிறதுமே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். படம் பார்க்கும்போது நமக்கு கியூட் அப்படின்னு தான் நிறைய இடத்துல சொல்ல தோணும். லவ் ஆக்சுவலி அப்படிங்கிற ஒரு இங்கிலீஷ் ஃபிலிம்ல வந்து ஒரு 8 லவ் ஸ்டோரி பேசியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த படத்துல வந்துட்டு ஒரு 4 லவ் ஸ்டோரியை மெர்ஜ் பண்ணி காட்டியிருப்பாங்க. ரெண்டுமே ஒரே மாதிரி கிடையாது, ரெண்டுமே கம்ப்ளீட்டா வேற வேற தான். பட் அது மாதிரி இது அப்படிங்கிற ஒரு சும்மா கம்பேரிசன் மாதிரி தான் ரெண்டையுமே டிஃப்ரென்ஷியேட் பண்ணி சொன்னேன். மிச்சப்படி அது வேற இது வேற தான். நமக்கு வந்துட்டு லைஃப்ல எல்லாமே கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அது நம்ம கையில இல்லை. பட் நமக்கு லைஃப் பத்தின ஒரு ஹோப் அது எப்பவுமே இருந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஹோப்பை இந்த படம் வந்துட்டு எண்டிங்ல நமக்கு தரும். பார்க்குற நமக்கு முடிஞ்சிடக்கூடாதே அப்படின்னு தான் தோணும். இந்த படம் பார்க்கும்போது ஒரு வெப் சீரியஸோ இல்லை ஒரு சீரியலோ பார்த்த ஒரு ஃபீல் தான் நமக்குள்ள இருக்கும். அதனாலேயே ஈவன் இந்த படம் வந்துட்டு ஒரு ஆந்தாலஜி, ஒரு ரியாலிட்டி ட்ராமா, ஒரு ஃபிலிமா இருந்தாலுமே நமக்கு வந்துட்டு போர் அடிக்காது.